Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 1768 வேகன்சி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டில், TNPSCயில், RRBயில், நகராட்சி மாநகராட்சியில் இப்போது புதுசாக இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்தால் ஒன்றா வரானுங்க, இல்லை எவனுமே வரமாட்டுறானுங்கன்ற மாதிரி இப்போ ஒரே டைமில் ஒரு 5 நோட்டிஃபிகேஷன்கள் இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுது. நல்லா வந்து எல்லோரும் வந்து அப்ளை பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் ஒன்றா தான் வருது. அதனால் தயவு செஞ்சு காசு செலவாகுது, ஃபீஸ் கட்டணுமே அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து எவ்வளவோ நாள் ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் TNEBயில் அப்ரெண்டிஸ்ஷிப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க 2 நாள் முன்னாடி. அந்த மாதிரி எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ் அந்த போஸ்ட்டுக்கு தான் ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. 20,600 ரூபாய் வந்து சேலரி. ஓகேங்களா? டோட்டலாக 1768 வேகன்சி இருக்குது. இது இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாம்ஸ் வந்து ஜூன் 23ஆம் தேதி வந்து இருக்கும். ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறதுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 15 வரலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா 1 மந்த் டைம் இருக்குது. TNPSCக்கும் இந்த மந்த் வரலும் டைம் இருக்குது. நல்லா பொறுமையாக லீவ் டேஸில் கூட சனி ஞாயிறில் கூட உக்காந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? யாருன்னா அப்ளை பண்ண முடியலன்னா டாக்குமெண்ட் சென்ட் பண்ணால் போதும், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number இருக்குது. ஓகேங்களா? இது வேக்கன்சி தான் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. எலமெண்ட்ரி எஜுகேஷனில் பேக்லாக் வேகன்சின்ட்டு தமிழில் 19 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மைனாரிட்டி லாங்குவேஜ் 20ன்ட்டு அது ஒரு சில வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் வேக்கன்சிஸில் தமிழ்லேயே 1388 வேக்கன்சி இருக்குது. அதில் ஜென்ரல் டர்ன் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் ட்ரை பண்ணலாம். 126 வேக்கன்சி இருக்குது. இந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நல்லா அந்தந்த கம்யூனிட்டி அவங்கவுங்களுக்கு வந்து காம்படிஷன் வந்து லெஸ்ஸாகவே வந்து இருக்கும். PSTMக்கும் வந்து கண்டிப்பாக வந்து முன்னுரிமை இருக்கும். அதாவது தமிழ் வழியில் படித்த கல்வி சான்றிதழ். ஓகேங்களா? அவங்களும் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்காச்சும் PSTM certificate apply பண்ணணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number இருக்குது. ஓகேங்களா? மைனாரிட்டி லாங்குவேஜ் தெலுங்கில் 75 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உருதுக்கு 35, கன்னடாக்கு 2 வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து அந்த ஸ்கூல்ஸுமே வந்து இருக்கு இல்லையா, MBC DNC welfare அதில் வந்து ஒரு 18 வேக்கன்சி, திராவிட வெல்ஃபேர் அதில் வந்து 131 வேக்கன்சி, ST அதில் பார்த்திங்கன்னா 22 வேக்கன்சி. இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்குமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமானது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லையா. இதற்கு வந்து முக்கியமாக 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது கூட 2 இயர் டிப்ளமோ எலமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 12th படிச்சிருக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா NCTயில் வந்து டிப்ளமோ இன் எலமெண்ட்ரி எஜுகேஷனும் வந்து முடிச்சிருக்கணும். டிப்ளமோ எலமெண்ட்ரி முடிச்சிருக்கணும், அது கூட NCTயுமே பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஆப்ஷன் 12th முடிச்சிருக்கணும், அப்புறம் வந்து 4 year bachelor of elementary education முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த ஆப்ஷன் 12th முடிச்சிருக்கணும், ஸ்பெஷல் எஜுகேஷனில் படிச்சிருக்கணும், டிப்ளமோ இன் எஜுகேஷன் ஸ்பெஷல் எஜுகேஷனில் முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும், அது கூடவே வந்து இல்லை 2 இயர்ஸ் எலமெண்ட்ரி எஜுகேஷன் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லா ஆப்ஷன் கூடயும் சேர்த்து நீங்கள் வந்து TN TET paper 1 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள், நானே அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். trbtngovernment.in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் 14ஆம் தேதியை வந்து அப்டேட் பண்ணுவேன், அதாவது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு, நீங்கள் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப பார்க்கலாம். எக்ஸாமை பொறுத்தவரையில் பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா தமிழ் வழி எக்ஸாம் வந்து இருக்கும். 30 கொஸ்டின் 30 நிமிஷம் 50 மார்க்ஸுக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. மினிமம் 40% மார்க்ஸ் வந்து எடுக்கணும். அதே மாதிரி மெயின் சப்ஜெக்ட் அப்ஜெக்டிவ் டைப் அது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 150 questions, 3 hours examination, 150 maximum marks வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதினாலே போதும். அப்புறம் வந்து டேரெக்டாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான், இன்டர்வியூ எல்லாம் எதுவும் கிடையாது. டேரெக்டாக அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணிவிடுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச TRB teachers recruitment போர்ட்லேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மஸ்ட்டாக இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for.